மிதுன ராசி என்பவர்களே, மிதுன ராசி அப்படிங்கிற ராசி ஒரு 100ல் ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். 100ல் ஒரு ராசி வினோதமான ராசி, அதில் முக்கியமான ராசி மிதுன ராசி. இந்த 100ல் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறது ராசியில் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ஆக்டிவிட்டி, கேரக்டரிஸ்டிக்ஸ், உங்களுடைய பண்பு நலன்கள்லையும் அப்படி சொல்லலாம். தனித்துவமாக தெரிவிங்க. மிதுன ராசிக்காரர்கள் தனித்துவமாக தெரிவிங்க. ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் அமைதியாக ஒரு அமுங்க அமுங்கன்னு ஒரு ராசி மிதுன ராசி. ஆனால் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளும் ஒரு குறிப்பிடத்தக்க வேலைகளாகவே இருக்கும். எப்படி பார்க்கறதுக்கு அமுங்க அமுன்னு இருக்கிறாம்பா, எதுவுமே சொல்கிறதில்லப்பா, ஆனால் பார்த்தா எல்லா வேலையும் பார்க்குறாம்பா, அந்த மாதிரி ராசி இந்த மிதுன ராசி. கடவுளின் நேரடி ஆசி பெற்ற ராசி, கடவுளினுடைய நேரடி ஆசி பெற்ற ராசி. நிறைய பேர் சொல்லுவீங்க, ஆமாம் சார் அதனால தான் வச்சு செய்கிறார் போல் அப்படிம்பீங்க. சார் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம் அப்படின்னு கடவுள் தீர்மானித்த ராசியில் நீங்களும் ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் சொல்லுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த நன்மைகளை விட பர்சன்டேஜ் படி பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் தான் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. சார் நீங்கள் சொல்கிறது உண்மை தான் அப்படின்னா உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கஷ்டங்களுமே உங்களுக்கு வந்து நீடித்தலாக இருக்காது. அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி டப்பு டப்புன்னு உங்களை வந்து தட்டி தட்டி தூக்கி விட்டு அப்படியே மறுபடியும் எந்திரிச்சு நார்மலாக போடா அப்படிங்கிற மாதிரி உங்களை சரி பண்ணி விட்ருக்கும். ரொம்ப நீட்டி விடாது, டக்குன்னு ஒரு அட்டி அட்டிக்கும் சப்புன்னு வைப்பாங்க. அந்த வலி தாங்கிறதுக்குள்ளே அடுத்த ஒரு 2-3 ஸ்பீட் பிரேக்கர் தாண்டுவீங்க. அடுத்தடுத்து அப்படியே லைஃப்பை பார்த்துட்டே இருப்பீங்க. அதெல்லாம் எப்படி கிராஸ் பண்ணனே தெரில சார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பல கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு, அதெல்லாம் எப்படி கடந்தனே தெரில அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆடி அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் ஆடி முடிகிறதற்குள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்களும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறது நான் ராசி பலனாக தான் சொல்கிறேன். தனிப்படையான ஜோதிடம் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டேன். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்து அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு அதில் என்ன இருக்குது, என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த லைஃப்பை மூவ் பண்ணுங்கள். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு 30% மேலே கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது, 70% மேலே நன்மை இருக்குது. நிறைய பேர் அந்த சின்ன சின்ன தடங்கல்களும் சிக்கல்களும் வரப்போது அந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே வெளியே போயிடுறீங்க. அதனால் பல நன்மைகளை நீங்கள் வந்து அடையிறத மறந்துடுறீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயத்தை செய்தாலும் கொஞ்சம் பார்த்து மூவ் பண்ணீங்க அப்படின்னா நன்மையை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரி, இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம், அதை பார்ட்டு பார்ட்டாக பிரித்து சொல்லிடலாம். குழந்தைகளுடைய கல்விக்கோ உடல் நலத்துக்கோ நீங்கள் வந்து ஜோதிடத்தை பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து உங்களுடைய டாக்டரை பார்த்துன்னு உடம்புக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா குழந்தைகளுடைய கல்விக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக குழந்தைக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சிடணும். மற்றபடி ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது. இது டிஸ்க்ளைமராகவே நம்ம சொல்லிடுறோம். முக்கியமான ஒரு விஷயம், காதல் வயப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் காதல் வயப்படக்கூடியதற்கான காலகட்டம். அந்த விஷயத்தினால் தேவையில்லாமல் உங்களுடைய மன சோர்வுக்கு உண்டாகாதீங்க. மனதை தைரியமாக வச்சுக்கிட்டு, மனதை உற்சாகமாக வச்சுட்டு உங்களுடைய அடுத்தடுத்த லைஃப்பை பார்த்துட்டு ஜாலியாக நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். இந்த காதல் அந்த மாதிரி திருமணம் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து தடைப்பட்டு நிற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நீங்கள் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தே ஆகணுங்கிற ஒரு காலகட்டம். வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு தரக்கூடிய ஒரு ஃபோன் நம்பர் தான் நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாத்தையும் சொல்லி சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி திருமண வாழ்க்கை நடந்துகிட்ருக்கு அப்படின்னா திருமண வாழ்க்கையுள்ள கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கிறதுக்கான காலகட்டம். உங்களுடைய பேச்சினால் சில பிரச்சனைகள் அங்கே உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். சின்ன ப்ராப்ளமாக தான் இருந்திருக்கும், அது பார்த்தா பெருசாக உங்களுக்கு மாதிரி தோணும். அதனால் பல மாதங்களாக கூட நீங்கள் வந்து நீடிச்சு இருந்திருப்பீங்க. உங்களுடைய மிகப்பெரிய ஒரு மேட்ரு என்ன தெரியுமா? இப்போ கணவன் மனைவி சண்டை போடுறீங்க அப்படின்னா வீட்டிலேருந்து வெளியேறவே கூடாது உங்கள் ரெண்டு பேர்த்து இதில், மிதுன ராசிக்கும் உங்களுடைய எதிர்பாலின ராசிக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் தப்பிப்பதற்கான ஒரு காலகட்டமே இருக்குதுங்க. ஏன்னா அந்த மிதுன ராசிக்காரர்களோட குடும்பம் நடத்துறதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து இருக்கும். அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாராம்சமாக இருக்கக்கூடிய ஒன்று என்ன தெரியுமா? குலதெய்வத்தினுடைய அருளும் குலதெய்வத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமும் இந்த ராசிக்கு எப்போதுமே இருக்கும். சார் அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே சார், குலதெய்வமே என்னென்னு தெரியலையே சார் அப்படிங்கிறீங்க. உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசையினால தான் நீங்கள் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கீங்க. உங்களுடைய வளர்ச்சியும் ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் இல்லை சார் அப்போல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல சார், கடன் இருக்குது அப்படி இப்படின்னாலும் உங்களுடைய வளர்ச்சி உங்களோட கண்ணுக்கு தெரியல, அவ்வளோதான். மற்றவர்களுக்கு தெரியும். உங்களுக்கே ஓரளவுக்கு மனதில் ஓரளவுக்கு ஈரம் இருந்தால் சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு. கம்பேரிட்டிவ்லி உங்களுக்கு ஓரளவுக்கு மேலே தான் வந்துட்டுருக்கும். மிகப்பெரிய ஒரு சிவனடியார்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் மிதுன ராசிக்காரர்களை பார்த்து கொஞ்சம் வணங்கி நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு சித்தரின் ஒரு ராசி அப்படின்னா ஒரு இந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் சில சித்தர்கள் மாதிரி, சிவனடியார்கள்லாம் சித்தர்களாக இருக்காங்க. குருவான சித்தர்கள்லாம் வணங்கணும் அப்படின்னா அவங்களாம் ஒரு சிலர் வந்து மிதுன ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு சொத்துக்கள், பணம், பலம், ஊருக்குள்ள மதிப்பு இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். என்னதான் சொத்துக்களும் நகைகளும் பணங்களும் அதிகமாக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் எதுவுமே இல்லாத மாதிரி காட்டிப்பாங்க. அப்படி காட்டிக்கிறதுனால கந்திஷ்டி போடுன்னு நினைக்கிறாங்களா இல்லை என்னன்னுலாம் தெரியாது. அந்த விஷயத்தை வந்து வெளியே காட்டிக்காமல் இருப்பாங்க. அதனால் பெரிய லாபம் பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அதை வந்து பெருசாக காட்டிக்க மாட்டாங்க. ஏன் வெளியே காட்டிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல ஒரு வரலாறே இருக்குது. இவங்க சின்ன வயசுலேருந்து அந்த விஷயங்கள்லாம் வாங்கணும், செய்யணும் அப்படின்னு அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த எந்த விஷயத்தையுமே இவங்க வந்து வாங்கினதுக்கு பிறகு அதை காட்டிக்கிட்டு அதை பில்டப் பண்ணிக்கிற நோக்கமோ அவங்களுக்கு பண்பு நல்லா கிடையாது. மிதுன ராசிக்காரர்கள் இருந்தால் மறக்காமல் சொல்லுவாங்க, உங்ககிட்ட நகை இருக்கும், ஆனால் நீங்கள் போட்டுட்டு வந்து அதெல்லாம் மினுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட மாட்டீங்க. உங்ககிட்ட கார், நிலம், பங்களா எல்லாமே இருக்கும், அதை வெளியே போய் பெருசாக காட்டிக்க மாட்டீங்க. ஒரு உன்னதமான ராசி, பர்ஃபெக்டான ராசி அப்படின்னு சொல்லலாம். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க. ஆடம்பரத்தை காட்டிக்க மாட்டாங்க. எது தொடங்கினாலும் வெற்றியில் போய் முடியக்கூடிய ஒரு ராசி. உங்களை வச்சு மற்றவனுக்கு நிறைய நல்ல நேரம் நடந்திருக்கும். நீங்கள் தொட்டு கொடுத்த விஷயங்கள்லாம் தொடங்கியிருக்கும். நீங்கள் ஆரம்பித்து கொடுத்த தொழிலெலாம் சூப்பராக வந்திருக்கும். யாருனே தெரியாது, உங்களோட ரிலேஷன் ஃப்ரெண்டுன்னு இருப்பான், அவனுக்கு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவன் இப்போ வேறு ரேஞ்சில் இருப்பான். ஆனால் உங்களை போய் பார்த்தா உங்களை மதிக்க மாட்டான்.
அந்த அளவுக்கு கொஞ்சம் இருப்பான். நீங்களும் அவன் கிடக்குறான்ப்பா, ஏதோ நான் அவனுக்கு நான் பண்ண ஹெல்ப், அவன் எங்கேயோ ஒரு பாவம் பாய்ச்சிட்டு இருப்பான், நாமளும் நல்லா இருந்தால் சரி அப்படின்னு தான் நீங்கள் வந்து விடுவீங்க. அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் நன்மையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் கடமையை மட்டுமே செய்து செய்யக்கூடியவங்க. அது கடமைன்னு கூட சொல்ல முடியாது, அதெல்லாம் யாருன்னே தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து கடமையாற்றுற மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருப்பீங்க. அதனால் எந்த ஒரு பலனும் நீங்கள் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி இந்த மிதுன ராசி. கல்வியில் முதன்மை, தொழிலில் முதன்மை, வெற்றியில் முதன்மை, நகை மதிப்பு சொத்து எல்லாத்துலேயும் முதன்மை. அந்த முதன்மையை அடைவதற்காகவே நீங்கள் வந்து போராடிட்டே இருப்பீங்க லைஃப்பில். அதை அடைந்தாலும் அதை அடைஞ்ச மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் நிறைய பேர் பாருங்களேன், சார் இது வாங்கணும்னு நினச்சேன் சார், ஆனால் அதை வாங்கின பிறகு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை சார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இது உண்மை அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ் பதிவிடுங்க. இது மிதுன ராசிக்கு 100% பொருந்தும். நிறைய தொழில்களில் நீங்கள் வந்து ஈடுபட்டிருப்பீங்க. ஒரு 2-3 தொழில் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாலும், சார் சைடில் இது இருக்கட்டுமே தான் சார் ட்ரை பண்ணேன், ஒன்றும் அது ஒன்றும் பெருசாக இன்கம் இல்லை, இருந்தாலும் இருக்கட்டும்னு அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன், அப்படியே சும்மா வீட்டில் ஒய்ஃபை பார்த்துட்டு சொன்னோம், அந்த விஷயத்தை அப்படி பாருங்க நான் தொழில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு 2-3 விஷயத்தை நீங்கள் வந்து உருவாக்கி விட்டுருப்பீங்க. அதன் மூலமாக பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஓரளவுக்கு வந்துட்டுருக்கும். ரொம்ப பெரிய இன்கம் இல்லை அப்படின்னாலும் ஓரளவு சமாளிக்கக்கூடிய இன்கமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இல்லை சார் சுத்தமாக செட்டே ஆகல சார், அதனால் விட்டுட்டு சார் அப்படிங்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் எடுத்த சைடு தொழில் ஓரளவுக்கு மெயின் தொழிலோட ஹைக்காக போகுது அப்படின்னா அது உங்களுடைய ராசினால இல்லை, கூட இருக்கிறவங்களோட இன்னொரு ராசினால. அது முக்கியமாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். மிதுன ராசிக்காரர்கள் 2-3 தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறது ஜாதக ரீதியான உண்மை, ராசி ரீதியான உண்மை. ஆனால் தனிப்பட்ட ஜோதிடம் பார்த்தா மட்டும்தான் தெரியும். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வச்சு தான் உங்களுடைய லக்கினம், உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய ராசி, உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கட்ட அமைப்பு எல்லாத்தையும், உங்களுடைய இருக்கக்கூடிய லொக்கேஷன் எல்லாத்தையும் வச்சு தான் இந்த ஜாதகத்தை வந்து தீர்மானிப்பாங்க. நட்சத்திரம் இந்த பண்புகளுக்கு தகுந்த மாதிரி இந்த ராசிக்காரன் எந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பின்படி எப்படி இருப்பார் அப்படிங்கிறது உங்களுடைய லக்கின ராசியின்னு வச்சு, அதாவது லக்கினத்தினுடைய முக்கியமான சாராம்சத்தையும் வச்சு உங்களுடைய கட்டத்தின் கணிப்பு கணிக்கப்படும். அதுக்கு தான் கீழே இருக்கிற ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பர் மூலமாக தான் உங்களுடைய லைஃபையே நீங்கள் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி பண்ணுவாங்க. நிறையா பெரிய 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 ஆளுங்களாம் பாருங்கள், கண்டிப்பாக எங்களோட ஜோதிடர் வந்து கண்டிப்பாக ஒன்று வச்சுருப்பாங்க. எந்த விஷயம்னாலும் அதை கால்குலேட் பண்ணி தான் பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லுநர்களும் பார்க்குறாங்க. ஜோதிடமே நம்பாத ஒரு சிலர் கூட ஜோதிடத்தில் இப்போ ஈடுபட்டிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நார்த்திகர்களும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய அளவுக்கு அது சயின்ஸுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து இது நடக்கும் அப்படிங்கிறத அக்யூரேட்டாக கணிச்சு சொல்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. சார் ஜோதிடம் உண்மை, எல்லா ஜோதிடர்களும் உண்மையா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். இப்போ யூடியூப்பில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஜோதிடர்களா அப்படின்னா கணிப்பாளர்கள், நியூஸ் ரீடர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கீழே கொடுத்துருக்கிற நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர், 200க்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஆசான். இப்போ வரைக்கும் நிறைய சினிமா துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி பொலிட்டிஷியன்ஸுக்கும் வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய அவர் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அவர் விஐபி ஜோதிடர் தான். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது அப்படின்னாலும் கரெக்டான கணிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம பார்க்கணும். காசு 100 ரூபா வாங்கிட்டு பார்க்குறாங்க சார், பார்த்தா சரி சார் அப்படின்னு பார்க்குற இடத்துல ஓரளவுக்கு தான் இருக்கும். கரெக்டாக கணிச்சு சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் தான் எப்போவுமே தேவை. அதன்படி பண்ணால் அதுக்கு தகுந்த மாதிரி அவுட்புட் கிடைக்கும்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள், இந்த ராசியில் எந்த ராசிக்காரர்களுமே ஜோதிடத்தில் நல்லதாக சொன்னால் மட்டும்தான் அது உண்மை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஜோதிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை தெளிவாக சொல்பவர் தான் உண்மையான ஜோதிடர். அந்த ஜோதிடத்தில் இருப்பதை மாற்றி அமைக்கலாம் முடியாது. அந்த ஜோதிடத்தில் இருக்கிற தகுந்தாற் போல் உங்களோட லைஃப்பை கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணிட்டு அப்படி நடந்துட்டீங்க அப்படின்னா பெரிய ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். அதான் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு ஜோதிடரில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஒரு காலகட்டம் லொக்கேஷன் மாறி இருக்கிறது. அது நிறைய பேருக்கு அந்த கணிப்பு தெரியுமா என்னன்னு தெரியல. ஒருத்தர் வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்தது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் போய் ஒரு 15 நாள் தங்கிட்டு வந்தாங்க. அது பக்கத்தில் ஒரு ரூம் எடுத்து ஒருத்தர் 15 நாள் தங்கிட்டு வந்தாங்க. அந்த நேரம், அந்த காலகட்டம், அதற்கு தகுந்தாற் போல் அதோட கழிப்பு வந்திருக்கும். நீங்கள் பரிகாரம் செய்வதனால கழிப்புலாம் கிடைக்காது. அந்த இடத்துல போய் நீங்கள் நின்னீங்க அப்படின்னா போதும். ராமேஸ்வரம் கடல் எல்லைக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி நேரம், அந்த மாதிரி இடத்துல நீங்கள் போய் நின்று கும்பிட்டுட்டீங்கன்னா அதுக்கான கெட்ட நேரம் போச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு வகையான பாசிட்டிவ் வைப் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான காலகட்டம் இருக்குது. அதற்கு தான் ஒவ்வொரு இடங்களுக்கு போய் வழிபட சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோவில் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோக்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களை பற்றி சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது உண்மை அப்படின்னா கரெக்டாக உண்மைன்னு கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.